எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதிகள் நெருங்கிக் கொண்டிருக்க ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி பல இடங்களில் வேட்பாளரை அறிவித்து முதல் கட்ட பிரச்சாரத்துக்கான தேதிகளை குறித்துக் கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய பலமாக கருதப்பட்ட விவசாய சின்னம் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் சமூக வலைதளத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய பலமாக கருதப்பட்ட விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி பறிகொடுத்திருக்கிறதா? ஏன் இன்னொரு கட்சிக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது? நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைக்குமா என்பது குறித்தா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தேர்தல் ஆணையத்துடைய கிரைட்டீரியா அடிப்படையில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதே போல பதிவு செய்யப்பட்ட கட்சி, இரண்டு கட்சிகள் எடுத்துட்டாங்க. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்தா அந்த கட்சிக்கு பொதுவான சின்னத்தை வந்து ஒதுக்குறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட், அதே போல வந்து தேமுதிக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தது ஒரு காலத்துல. அப்புறம் பாமக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சிகளுக்கு அவங்க ஏற்கனவே இருக்க சின்னத்தை வந்து ஒதுக்குவாங்க. ஆனால் பதிவு செய்யப்பட்ட கட்சின்னு இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. ஆனால் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர் பார்ட்டி. அந்த அடிப்படையில அவங்க ஒரு கிரைட்டீரியா ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பார்ட்டி கொடுத்துருக்காங்க. என்ன கிரைட்டீரியானா, மூன்று ஆண்டுகள் வருமான வரி தாக்கல் செய்திருக்கணும், இரண்டு தேர்தல்களில் போட்டிட்டு இருக்கணும் அந்த சின்னத்தில். அப்படி போட்டிட்டு இருந்தா அந்த கட்சிக்கு வந்து அவங்க இந்த பொது சின்னத்தை ஒதுக்குவாங்க. அப்படித்தான் வந்து மக்கள் நீதி மையத்துக்கு அவங்க கேட்ட சின்னத்தை கொடுத்துருக்காங்க. மூன்று ஆண்டுகள் வருமான வரி, இரண்டு தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் மீண்டும் டார்ச் லைட் சின்னம் மக்கள் நீதி மையத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. மக்கள் நீதி மையத்துக்கு ஒதுக்கின டார்ச் லைட் சின்னத்தை போல ஏன் விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கல அப்படிங்கிற கேள்வி இப்ப பிறக்குது. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் விவசாய சின்னத்தை தான் போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் விவசாய சின்னம் தான் போட்டிட்டாங்க. அதே போல ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்மன்ற தேர்தல், இப்படி நான்கு தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி போட்டிருக்கு. சொல்ல போனா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டிருக்காங்க. அதே போல வந்து வேலூர் இடை வேலூர் உள்ளிட்ட பன்னெண்டு தொகுதியில் நடந்த இடைத்தேர்தல்களையும் நாம் தமிழர் கட்சி போட்டிட்டது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தேர்தலுக்கு மேல இந்த விவசாய சின்னத்துல நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருக்குது. நாடாளுமன்றம், சட்டமன்றம், ஊராட்சி கணக்கு போடும்போது நான்கு முக்கியமான தேர்தல்களை நாம் தமிழர் விவசாய சின்னத்துல போட்டிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கள் இதே விவசாய சின்னத்துல நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தோரு லட்சத்தி எம் எட்டாயிரம் வாக்குகளை வந்து இதே விவசாய சின்னத்தை பற்றி நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் பத்தாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி இதே விவசாய சின்னத்துல ஒரு இடைத்தேர்தலில் பெற்றிருக்கிறது. அப்போ ஒரு நான்கு முக்கியமான தேர்தலை விவசாய சின்னத்தை வைத்து போட்டியிட்ட கட்சிக்குத்தான் தேர்தல் ஆணையம் முக்கியத்துவம் கொடுத்து விவசாய சின்னத்தை ஒதுக்கி இருக்கணும். ஆனா இதுவரைக்கும் தேர்தலையே போட்டியிடாத பதினோரு மாநிலங்கள்ல இருப்பதாக சொல்லியிருக்கிற பாரதிய பிரஜா ஆகித்யா பார்ட்டி பாப் அப்படிங்கிற அழைக்கப்படுகிற ஒரு கன்னடா கர்நாடகாவை சார்ந்த ஒரு கட்சி. சொல்லப்போனா அது ஒரு லெட்டர் பேட் கட்சி. அந்த கட்சி கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களை தாங்கள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு நேஷனல் பார்ட்டின்னு சொல்லி அந்த கட்சி தேர்தல் ஆணையத்திட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து கான் கிசான் சின்னம் வேணும், விவசாய சின்னம் வேணும் அப்படின்னு. கர்நாடகாவில் அது ஒரு சின்ன கட்சி. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பிரிந்த ஒருத்தர் வீரரெட்டி என்பவர் தான் அந்த கட்சியினுடைய நிறுவனர். அவர் தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் அந்த கட்சி இருப்பதாக அவங்க அவங்களுடைய இதில் போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து அந்த அவங்க ஒரு அஃபிடவிட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அஃபிடவிட்ல சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கட்சி இல்லை. வீரரெட்டி அப்படிங்கிற ஒரு தலைவரை நம்ம இதுவரைக்கும் தெரியாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க, லெட்டர் பேட் கட்சிகள், சின்ன சின்ன அமைப்புகள். ஆனா இந்த பாரதிய பிரஜா ஆகித்யா பார்ட்டி அப்படிங்கிற பார்ட்டி வந்து தமிழ்நாட்டில் இல்லை. ஆனா தமிழ்நாட்டிலையும் இருப்பதாக சொல்லித்தான் அவங்க இந்த கான் கிசான்ங்கிற விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் வந்து கேட்டு வாங்கியிருக்காங்க. இப்ப டார்ச் லைட் சின்னத்தை வேற யாரும் கேட்கல அப்படிங்கிறதுனால அவங்க மக்கள் நீதி மையத்துக்கே கொடுத்துட்றாங்க. இந்த விவசாய சின்னத்தை இந்த பார்ட்டி கேட்டுச்சு, அதனால கொடுத்துருக்கோன்றாங்க. தேர்தல் ஆணையத்துடைய வரைமுறையின் நெறிமுறையின் அடிப்படையில மூன்று ஆண்டுகள் ஐடி இரண்டு தேர்தலை போட்டிட்டு இருக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த விவசாய சின்னத்தை கொடுத்துருக்கணும். விவசாய சின்னத்தை வைத்து இவ்வளவு பெரிய தேர்தலை எதிர்கொண்டு முப்பத்தோரு லட்சம் மக்களுடைய நம்பிக்கையை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தா நாம் தமிழர் கட்சி தான் கொடுக்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்காம வேறொரு இதுக்கு கொடுத்தது என்பது உறுதியான செய்தி தான், உண்மையான செய்தி தான். ஆனால் அந்த சின்ன முழுமையாக நாம் தமிழர் கட்சி பறி போயிடுச்சான்னா இல்லை. நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் அவங்க ரிஜெக்ட் செய்யலை. அதற்கான முழுமையான தேர்தல் ஆணையத்துக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய லீகல் விங்குமான இது வந்து போய்கிட்டு இருக்கு. நாளை மீண்டும் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகி இந்த சின்னத்தை முழுமையாக பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த சின்னத்தை நாங்கள் அவர்களுக்கு தான் கொடுப்போம்னு சொன்னா நீதிமன்றம் சென்று போராடி இந்த சின்னத்தை பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் நாம் தமிழர் கட்சி தொடங்கிவிட்டது. நான் அறிந்த வரை நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் எல்லாத்தையும் விசாரிச்ச போது நூறு விழுக்காடு விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் கிடைக்கும், நமக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா தேர்தல் ஆணையம் கொடுத்த எல்லா கிரைட்டீரியாவும் நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் பொருந்தது. அந்த கட்சி இது வரைக்கும் தேர்தல் அரசியலே போட்டியிடல, முதல் முறையா இப்பதான் போட்டு வராங்க. அதுவும் ஒரு மாநில கட்சி தான், தேசிய கட்சின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க, எந்த மாநிலங்களும் இல்லை. அதனால நாம் தமிழர் கட்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கிறது. இதற்கு பின்னால அரசியல் சதி இருக்குமா? நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்க்கிறது. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகளுக்கு நேரடியாக ஒத்து போகிற ஒரு சின்னம், வேற எந்த சின்னத்தை கொடுத்தாலும் இவ்வளவு ஒத்து போகாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தற்சார்பு அரசியல் பேசுகிறது, விவசாயம் குறித்து பேசுகிறது, ஆடு மாடு மேய்த்தல், இயற்கை விவசாயம் செய்பவர்களை நான் வந்து அரசு வேலையாக கொடுப்பேன்னு சொல்றாங்க. கால்நடை பராமரித்தல், சூழலியல் அரசியல், உயிர்நேய அரசியல், மண்ணுக்கான அரசியல், கனிம வளம் பாதுகாக்கணும், மலைகளை பாதுகாக்கணும், ஆற்று மணல் கொள்ளை தடுக்கணும் என்று ஒரு ஒரு நிலத்துக்கான மண்ணுக்கான அரசியலை பேசுகிற பொழுது அதற்கு நேராக ஒத்து போற ஒரே ஒரு சின்னம் விவசாய சின்னம். அதே போல விவசாயத்துடைய பெருமைகள் குறித்தும், விவசாயம் என்பது எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பண்பாடு, அது தொழில் அல்ல பண்பாடு என்ற அடிப்படையில் விவசாயத்துடைய பெருமைகள், நம்முடைய இயற்கை விவசாயத்துடைய பெருமைகள் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க மேடைகள்ல இன்றைக்கு இருக்க இளைஞர்களுக்கு ஒரு விவசாயத்துடைய பெருமையை கொண்டு போய் சேர்த்தது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்ப அதற்கு நேராக ஒத்து போற ஒரே ஒரு சின்னம் விவசாய சின்னம். இந்த சின்னம் கிடைத்ததால மட்டும் அவர் விவசாயத்தை பத்தி பேசல. சின்னம் கிடைப்பதற்கு முன்பாகவே கடந்த பதிமூணு பதினாலு ஆண்டு காலமாக தொடர்ச்சியா விவசாயத்தை பத்தி அண்ணன் சீமான் பேசி வராங்க. நாட்டு மாடுகளை பத்தி அண்ணன் சீமான் பேசி வராங்க. ஆட்டுக்கறி நம்ம வந்து ஆந்திரால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வந்து ஆண்டு ஒன்றுக்கு ஆட்டுக்கறிக்காக மட்டும் செலவு செய்யணும். ஆட்டினுடைய சந்தை மதிப்பு, பாடினுடைய சந்தை மதிப்பு, மாட்டினுடைய சந்தை மதிப்பு, இதெல்லாம் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசி வராங்க. அப்படிங்கும்போது அதற்கு ஒத்துப்போகிற ஒரே சின்னம் விவசாய சின்னம். அந்த சின்னத்தை முடக்குகிற பொழுது, அந்த சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சி கிடைக்காமல் செய்கிற பொழுது நாம் தமிழருடைய வாக்குகளை சரிக்க முடியும் என்று நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த நினைக்கிற எல்லோரும் நினைக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அதனால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திவிட முடியுமா என்றால் நூறு விழுக்காடு முடியாது. சட்டத்தின்படி நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த சின்னம் கிடைக்கணும். எப்பவுமே அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, எங்களுக்கு சின்னத்தை விட எண்ணம் தான் முக்கியம். ஒவ்வொரு தேர்தலுக்குமே ஒவ்வொரு புதிய புதிய சின்னங்களை ஒவ்வொரு கட்சி கொடுங்க. அமெரிக்கால வந்து நம்பர்ஸ் தான் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு நம்பரு. ஒரே சின்னங்கிறத போது சின்னத்தை பார்த்து மக்கள் வாக்கு செலுத்துகிற ஒரு ஒரு மோசமான அணுகுமுறை இருக்கிறது. திமுகவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் புதிய சின்னம் கொடுங்க, அதிமுகவுக்கு புதிய சின்னம் கொடுங்க. சின்னங்கும் போது அந்த சின்னத்தை பார்க்கும்போது எம்ஜிஆருடைய முகம் இருக்கிறது, ஜெயலலிதாவுடைய முகம் இருக்கிறது. இங்க என்னதான் திமுக தவறு செய்தாலும் கலைஞர் மேல உள்ள பற்று, அண்ணாதுரை மீது உள்ள பற்று, அதுல ஓட்டு போட்டுறாங்க. இங்க அதிமுக எவ்வளவு தவறு செய்தாலும் எடப்பாடி யாரும் பாக்குறது இல்ல, ஜெயலலிதா எம்ஜிஆர் அப்படின்னு ஓட்டு போட்டுறாங்க.
காங்கிரஸ் சின்னத்தை பார்க்கும்போது இப்ப இருக்க தலைவர்கள் முகம் வராம நேரு முகம், இந்திரா காந்தி முகம், ராஜீவ் காந்தி முகம் வந்துருது, அதனால ஓட்டு போட்டுறாங்க. பிஜேபிக்கும் போது மோடியை பார்க்கறதை விட அங்க இருக்கிற நல்ல தலைவர்களை பற்றி வாஜ்பாயோடைய முகம் வருது, சரி வாஜ்பாய்க்காக ஓட்டு போடணும்னு பல பேர் நினைப்பான். இப்படி சின்னத்துக்காக ஓட்டு போடுகிற அணுகுமுறை ரொம்ப தவறானு சொல்லி ஒவ்வொரு மேடையும் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது எல்லா கட்சிகளுக்கும் சின்னத்தை மாத்துன்னு. ஆனா நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும் சின்னத்தை மாத்தி மாத்தி கொடுத்தா அது வீழ்ந்துரும் என்று நினைப்பது அடிப்படை ஜனநாயகத்துக்கே எதிரானது. ஏன்னா ஒரு சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு ஒரு கட்சி படுகிற பாடு என்பது மிகப்பெரிய விஷயம். இப்ப திமுகனா பல்வேறு வடிவங்களை உதயசூரியன் சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து துண்டறிக்கை, சுவரொட்டி, பதாகை என்பதை தாண்டி தொலைக்காட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு தொலைக்காட்சிகள் திமுக குடும்பத்துக்கு இருக்கு, திமுகவுடைய குடும்பத்துக்கு இருக்கு. அந்த ஐம்பத்தி நாலு தொலைக்காட்சிகள் மூலியமாக உதயசூரியன் சின்னம் போய் சேரும். தேர்தலுக்கு ஐடி விங்குடைய செயல்பாட்டுக்கு மட்டும் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து கூட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கோடி ரூபாய் தேர்தலுக்கு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஐடி விங்ல தொடங்கி எஃப்எம்ஆ இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், யூடியூப்புடைய விளம்பரங்களா இருக்கட்டும், சோசியல் மீடியாவோட விளம்பரம் இருக்கட்டும், எந்த வெப்சைட்டை திறந்தாலும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லி உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதே போல வெற்றி நடை போடும் தமிழகம் என்று சொல்லி கடந்த தேர்தலில் அதிமுக பல நூறு கோடிகளை கட்டி கொட்டி வந்து வேலை பார்த்தாங்க. இந்த முறையும் வந்து சுனில் போன்றவர்கள், பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள், நிறைய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்சர் வந்து வேலை செய்யறாங்க. அவங்க வேலை செஞ்சு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுபோல ஒரு ஐம்பது ஆண்டு கால சின்னம் உதயசூரியன், நாற்பது ஆண்டு கால சின்னம் அதிமுக சின்னம், கம்யூனிஸ்ட் கதிரருவாளா அது வந்து ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷம் சின்னம், கை சின்னமா அது ஒரு எழுபது ஆண்டு கால சின்னம், பாரதிய ஜனதா கட்சி சின்னமா அது ஒரு முப்பது ஆண்டு கால சின்னம். இப்ப எல்லா சின்னங்களுமே மக்கள் மத்தியில பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஐந்தாண்டு காலத்துல விவசாய சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகப்பெரிய அளவுல போராடி கொண்டிருக்கிறது. இப்பதான் கடந்த ஆறு மாத காலமா தான் எல்லா கூட்டங்கள்லையும் புலிக்கொடியை போடுவது போல நம்ம வந்து சின்னத்தை போடணும். புலிக்கொடியை பார்த்து மக்கள் ஓட்டு போட போறது இல்ல, அது நம்ம கொடி தான், ஆனா சின்னம் தான் முக்கியம். சின்னத்தை வந்து எல்லா இடங்களையும் போடுங்க. குறிப்பா நாம் தமிழ் கட்சியுடைய மேடையில் இருக்கக்கூடிய அந்த போடியம், போடியத்துல வந்து முன்னாடிலாம் நாம் தமிழ் கட்சி ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி, நாம் தமிழ் கட்சி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதின்னு சொல்லி புலி சின்னம் இருக்கும். அதுல விவசாய சின்னத்தை போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி சீமான் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில விவசாய சின்னத்தை அந்த இடத்துல போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மேடை பதாகையில தலைவர் படம் இருக்கும், அண்ணன் படம் இருக்கும், புலி சின்னம் இருக்கும், என்ன கூட்டம் தலைப்பு இருக்கும். ஆனா அதுல விவசாய சின்னத்தையும் நம்மாழ்வார் புகைப்படம், வள்ளுவருடைய புகைப்படத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போட சொன்னாங்க. அதே போல சுவரொட்டி அடிச்சா, துண்டறிக்கை அடிச்சா, நாம் தமிழ் கட்சியுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள்ல நாம் தமிழர் கட்சி எந்தெந்த நிகழ்வு முன்னெடுக்கிறதோ எல்லாவற்றிலையும் விவசாய சின்னத்தை வைத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நமக்கு பெரிய அளவில் பொருளாதாரம் கிடையாது, நாம போடுற கூட்டத்தின் மூலமாக நம் கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பது போல சின்னத்தையும் கொண்டு போய் சேர்ப்படும் என்று அண்ணன் சீமான் அறிவுறுத்தல் செய்ததால ஆறு மாத காலமாக தான் இந்த சின்னத்தை அதிக அளவுல நாம் தமிழர் கட்சி ப்ரொமோட் செய்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இன்றைக்கு விவசாயி என்ற அந்த புகைப்படத்தை பார்த்தாலே நாம் தமிழர் கட்சியுடைய எண்ணம் தான் மக்களுக்கு வந்திருக்கிறது. சொல்ல போனா உதயசூரியன் இரட்டலைக்கு இணையாக விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அது கான் கிசான் தான், கரும்பு விவசாயி தான். சொல்ல போனா கரும்பு விவசாயம் தமிழ்நாட்டை விட வட மாநிலங்களில் தான் அதிகம். ஆனா அந்த சின்னத்தினுடைய உண்மையான பெயர் கரும்பு விவசாயி, கான் கிசான். ஆனா அதை விவசாயி சின்னமாக மாற்றி நாம் தமிழர் கட்சி முழுமையாக ஒரு அந்த விவசாயி வந்து ஒரு வடநாட்டு விவசாயி தலப்பா கட்டியிருப்பாரு, கையை கட்டி இருப்பாரு. ஆனா அதை வந்து ஒரு தமிழ் விவசாயி போலவே கொண்டு போய் சேர்த்தாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியான சின்னத்தை மறைப்பதற்கு பல அளவுல வந்து வேலை பார்த்தாங்க. எல்லா சின்னமும் பளிச்சுன்னு தெரியும், ஆனா நாம் தமிழ் சின்னம் மட்டும் டல்லா இருக்கும். அப்ப டல்லா இருக்கும்போது மக்களுக்கு சிலவங்களுக்கு பார்வை குறைபாடு இருக்கும், வயசானவங்க, பெரியவங்க, அதுல வந்து ஒரு எது ஈர்ப்பா இருக்கோ எது அட்ராக்ஷன் இருக்கோ அது மேலதான் ஒரு பார்வை விடும். நாம் தமிழ் கட்சிக்கே ஓட்டு போடணும்னு போயிருந்தாலும் கூட, அண்ணன் சீமானவர் ஜெயிக்கணும் என்ன இருந்தா கூட அந்த இடத்துல போய் பார்க்கும்போது சின்னம் தெரியல அப்படின்னு சொல்லி பல பேர் வேற கட்சிக்கு போட்டுருவாங்க. அதே போல நாம் தமிழ் கட்சிக்கு வந்து வேட்பாளருடைய பெயர் வந்து ஆல்பபெட்ல வந்து முதல் பேரா இருந்தாலும் கூட முதல்ல தேசிய கட்சி, அப்புறம் மாநில கட்சி, அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அப்புறம் தான் பதிவு செய்யப்பட்ட கட்சின்னு வருது. அதுல நாம் தமிழ் கட்சிக்கு எட்டாவது இடம், பத்தாவது இடம், பன்னெண்டாவது இடம், முப்பத்தி ரெண்டாவது இடம் சொல்லி ரெண்டாவது பாக்ஸுக்கு ஓடி போயிருது. அப்ப அதுல நாம் தமிழ் கட்சி புறக்கணிக்கப்பட்டுச்சு. சின்னத்தை மறைச்சாங்க. அப்புறம் நாம் தமிழ் கட்சியுடைய எண்ணிக்கை அடிப்படையில் தள்ளி போச்சு. இப்போ நாம் தமிழ் கட்சி சின்னத்தையே மொத்தமா முடக்கிட்டா அவங்க வாக்கு வாங்குவதை குறைச்சிடலாம். நாம் தமிழ் கட்சி மூணாவது கட்சியாகவோ இல்லை அதிமுகவை தாண்டிய ஒரு கட்சியாகவோ அதிக அளவுல வாக்குகளை பெற்ற கட்சியாகவோ இந்த தேர்தலில் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஆளும் கட்சி, ஆண்ட கட்சி, மேல ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, எல்லா கட்சியுமே முயற்சிக்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையமும் என்கிற ஜனநாயக அமைப்பும் பலியாயிடக்கூடாது, தேர்தல் ஆணையமும் அதுக்கு ஒத்து போயிடக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவருடைய மிகப்பெரிய கவலை, கேள்வி. ஆனால் நீதிமன்றம் சென்றால் நூறு விழுக்காடு விவசாய சின்னத்தை மீட்டுவிட முடியும் என்பது நாம் தமிழர் லீகல் விங் சொல்கிற நம்பிக்கை. சீமானும் உறுதியா இருக்காரு, கொடுத்தே தீர்வாங்க. ஏன்னா நம்ம கிட்ட எல்லாமே ஆதாரப்பூர்வமா இருக்கிறது, லீகலா நாம் தமிழ் ஸ்ட்ராங்கா இருக்கிறது. தேர்தல் ஆணையத்துடைய நடைமுறை அடிப்படையில் மூன்று ஆண்டுகள் ஐடி, இரண்டு ஆண்டுகள் போட்டிட்டு இருக்கணும். அதே போல வரவு செலவு கணக்குகளை வந்து முழுமையாக தாக்கல் இருக்கணும். அது எல்லாமே நாம் தமிழ் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதனால சின்னம் பறிபோவதற்கோ சின்னத்தை வேறு யாருக்கும் கொடுப்பதற்கோ வாய்ப்பே இல்லை. வெள்ள போரான் விவசாயி என்பது இந்த தேர்தலில் தெரியும். அதனால நாம் தமிழ் கட்சியுடைய உறவுகளோ, நாம் தமிழ் கட்சியின் பொறுப்பாளர்களோ, நாம் தமிழ் கட்சியின் ஆதரவாளர்களோ இந்த செய்திகளை கண்டு குழம்பவோ கவலைப்படவோ தேவையில்லை. நிச்சயமாக இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கும். நமக்கு சின்னத்தை விட நாம் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற வேண்டும், இந்த மண்ணையும் மக்களையும் மாற்றிவிட முடியும் என்கிற எண்ணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருப்பதால நாம் நினைத்தது நடக்கும். வெல்வான் விவசாயி, நாம வெல்ல வைக்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.